SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்றைக்கி நாம் இந்த வீடியோ புதுவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான வளமான ஒரு ஜெஸ்ஸி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, கன்று இனி எத்தனை நாள் ஆகுது, இதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பொதுவாக யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை நீங்கள் நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலையும் செக் பண்ணி எடுத்துக்கிறது தான் மிக சிறந்த முறையாக இருக்கும். மாடு கன்று ஈனிடுச்சுங்க, நீங்கள் சீம்பால் கறந்து பார்த்தோ இல்லை தற்போதைய பாலை கறந்து பார்த்து கூட நீங்கள் மாட்டை ஓட்டிக்கலாம். அதுதான் நம்ம வந்து எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வரோங்க. சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து செவலை ஜெஸ்ஸி மாடு. நல்ல ஒரு தரமான உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாடு கன்று இனி இன்றோடு 5 நாட்கள் ஆகுது. அழகிய ஒரு கிடாரி கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடல் அமைப்பு நல்ல நேர்த்தியான உடல் அமைப்புங்க. மடியமைப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கறவை திறன் கொண்ட மடி அமைப்போடு அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இப்போ தான் 5 நாட்கள் ஆகுது, கிடாரி கன்று இருக்கு. எதுக்காக சொல்கிறேன்னா, மாடு இன்னும் ஒரு 10 நாள் ஒரு 15 நாள் போச்சுன்னா ஒரு 15 லிட்டர் வரைக்கும் பால் ஆகும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ நீங்கள் தற்போதைய சூழலில் இந்த 12 லிட்டர் கறவையை கறந்து பார்த்து ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டின் உரிமையாளர் இப்படி சொல்கிறாருன்னா நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கிறதே மிக சிறந்த முறையாக இருக்கும். தாயும் கன்றும் சுழி சுத்தங்க. மாடு கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது, குழந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். நல்ல தூர தூரமான காம்பு ஸ்பேஸோட நல்ல வளமான காம்போட நாலும் பூ காம்போடவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. உடலமைப்பு குறை கிடையாது, நல்ல அருமையான உடலமைப்பில் இருக்குது. ஸோ சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாழப்பாடியிலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிளில் தான் இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. அதில் நீட்டு போக்கால் நல்ல யதார்த்தமான உடல் அமைப்பில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டாம் ஈத்து மாடு, பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 65,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மாட்டுக்கு போதுமான டீட்டெயில் அனைத்துமே கொடுத்தாச்சுங்க. ஸோ டிரான்ஸ்போர்ட்டும் அவங்க பண்ணித்தரேன் அப்படின்றாங்க. அவங்க என்ன தான் டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணாலும் உங்கள் தரப்புலேருந்து நீங்களும் உங்கள் சைடு எல்லா டீட்டெயிலையும் செக் பண்ணியே மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிக்கிறாருங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனால சொல்லுவாங்க. நன்றி.